வணக்கம், சொக்கலிங்கம் பழனியப்பன். நேற்றைய தினம் வந்து நம்ம ஏன் சந்தை விழுந்துச்சு, அதுக்கு முக்கிய காரணங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். பட் அதில் one more probable reason that could be a main reason, I really don't know. Just இப்போ இன்றைக்கி நான் பேப்பர்ஸ் பார்க்கவும் பல ரிப்போர்ட்ஸ் பார்க்கவும் it could be a reason also அப்படின்னு தோணுச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். மேபி இந்த இஷ்யூ நெக்ஸ்ட் 6 மந்த்ஸுக்கு கன்டினியூ ஆனாலும் ஆகலாம். இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 2023இல் வந்து செபி வந்து எஃபிஐ டிஸ்க்ளோஷர் நார்ம்ஸுக்கு ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் நார்ம்ஸை கொண்டு வந்தாங்க 2023இல். எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதானி குரூப் வந்து லாஸ்ட் இயர் 2023ல வந்து அதானி குரூப்பில் பல இஷ்யூஸ் வந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் அளவுக்கு இன்னும் கேஸ் எல்லாம் போச்சு, நிறைய இன்வெஸ்டர்ஸ் ஃபைல் பண்ணாங்க, செபி இன்ஆக்ஷன் ப்ராப்ளம் வந்துச்சு, கவர்மெண்ட்டை தாக்குனாங்க, இன்னும் நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்துச்சு. ஸோ இப்போ அதில் one of the main reason அல்லது மேஜர் ரீசன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆர் சந்தேகப்பட்டது, whether it is true or not, but சந்தேகப்பட்டது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மினிமம் பப்ளிக் ஷேர் ஹோல்டிங்னு வந்து செபியினுடைய ஒரு ரெகுலேஷன் இருக்குது. எந்த ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனாலும் மினிமம் 25% வந்து பப்ளிக்கிட்ட ஷேர் ஹோல்டிங் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேயோ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலேயோ ஷேரை லிஸ்ட் பண்ண முடியும். ஒரு சில கவர்மெண்ட் கம்பெனிகளுக்கு இல்லாமல் இருந்துச்சு, அதுக்கு எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க, because it is government owned கம்பெனிங்கிறதுனால. So இந்த அதானி குரூப் எல்லாம் வந்து இந்த மினிமம் 25% பப்ளிக் ஷேர் ஹோல்டிங்கை வந்து பேக் சைடில் ட்ராக் பண்ணாங்களோ அப்படிங்கிற மாதிரி. அதாவது என்ன மீனிங் அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் மினிமம் 25% பப்ளிக் share holding இருக்கணும். ஸோ பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பப்ளிக் ஷேர் ஹோல்டிங்கில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸும் வருவாங்க, எஃபிஐஸும் வருவாங்க. ஸோ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ அவங்களும் வருவாங்க. ஸோ இப்போ அவங்க மூலமாக இவங்க கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி, சே அனதர் ஒரு 15% let us assume ப்ரொமோட்டர்கிட்ட 75 இருக்குது, அனதர் 15% வந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் யார்? எகைன் ப்ரொமோட்டர்ஸை சேர்ந்தவங்க தான். ஸோ அப்போ அவங்க ரொம்ப மினிமம் பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் மார்க்கெட்டில் இருக்கையில் ஒரு 5% 10% இருக்கையில், ஏன்னா இது வந்து இன்டைரக்டாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்படி மார்க்கெட்டில் ஒரு 5% 10% தான் இருக்குது அப்படிங்கையில அவங்க நினைச்ச ரேட்டுக்கு ஷேர் ப்ரைஸை ஆர்டிஃபிஷியலாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சார்ஜாக இருந்துச்சு லாஸ்ட் இயரில். ஸோ இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு தான் செபி என்ன பண்ணாங்க, ஆகஸ்ட் 2023இல் வந்து ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் நார்ம்ஸை கொண்டு வந்தாங்க. அல்டிமேட் பெனிஃபிஷியல் ஓனர்ஷிப், இந்த எஃபிஐஸ்க்கு, இது இந்தியாவில் லோக்கல் முதலீட்டாளர்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. லோக்கல் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸுக்கு, அது இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸோ அல்லது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோ அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து பை பிப்ரவரி 1, 2024 வந்து இந்த நார்ம்ஸுக்கு அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அதாவது அவங்க இன்டைரக்ட் ஹோல்டிங், அவங்கள இன்டைரக்டாக யார் ஹோல்ட் பண்ணுறா அப்படிங்கிறதான். ஃபாரின் ஒரு XXX FPI ஒரு ஆள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், XXXX Wealth மேனேஜ்மெண்ட்னு ஒரு FPI இருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ அவங்க வந்து அவங்களுடைய இன்டைரக்ட் ஹோல்டிங் யார் அப்படிங்கிறது தான் அல்டிமேட் பெனிஃபிஷியல் ஓனர்ஷிப்னு சொல்லுவோம், UBO அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இந்தியாவில் வந்து ஆல்ரெடி அமுலில் இருக்குது இந்தியன் இன்வெஸ்டர்ஸுக்கு. ஸோ இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து கொஞ்சம் அது அமுலில் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இப்போ அதை அந்த நாம்ஸை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுடைய KYC எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். ஸோ ஆனால் பல பேங்க்ஸ் மூலம் ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வர்றாங்க. ஸோ பேங்க்ஸ் மூலம் வரையில் பேங்க் வந்து அந்த அவங்களுடைய அவங்க யார் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸை கொடுக்காது. அதே மாதிரி வேற இன்னும் அதர் ஃபண்ட்ஸும் உள்ளே வர்றாங்க. ஸோ அவங்களும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை. இப்போ இந்த பிப்ரவரி 1லேருந்து கொடுக்கணும் அப்படிங்கையில் அது ரியலி ஜெனுவினாக இருந்து அவங்களால கொடுக்க முடியும்னா கொடுத்துருவாங்க. இன்கேஸ் கொடுக்க முடியலை அப்படின்னா what they are doing is they are selling. கொடுக்க வேண்டாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னா they are selling, they will sell. So இது பிப்ரவரி 1ல் வர்றதுனால ஒருவேளை இப்போவே அந்த ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் ஆயிருச்சோ அப்படிங்கிறதா ஒரு ஊர்ஜிதம். இன்கேஸ் இது செபி வந்து இது செபியினுடைய இந்த ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்ண சொல்லி ஃபாரின் பேங்க்ஸ் அவங்க எல்லாருமே கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸு, பேங்க்ஸு எல்லாருமே ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து செபி வந்து சில ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா pension funds, sovereign wealth funds, government investment பண்ணுறாங்கல்ல, இப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த UBO கொடுக்க வேண்டாம், அல்டிமேட் பெனிஃபிஷியல் ஓனர் யாருங்கிறத சொல்ல வேண்டாம். யாரான்னு ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். Sovereign wealth fund, pension fund, offshore public retail funds, அல்லது வெளியிலேருந்து வந்து மியூச்சுவல் ஃபண்டு இந்தியாவில் முதலீடு பண்ணுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் இதில் டிஸ்க்ளோஸ் பண்ண வேண்டாம், அவங்களுக்கெல்லாம் எக்ஸம்ஷன் கொடுத்துட்டாங்க. அது அல்லாத வேற எஃபிஐஸுக்கு தான் இந்த ரூல் அப்ளிகபிள் ஆகும். அதுலேயுமே நிறைய லீவே கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஒருவேளை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியலைன்னா பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து 6 மாதத்துக்கு வந்து கிராஜுவலாக நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஓனர்ஷிப்பை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பல சலுகைகளும் கொடுத்துருக்காங்க. ப்ராபப்ளி செபி வந்து எக்ஸாக்டாக இது பிடிச்ச பிடிக்கல நிற்க போகிறாங்களா இல்லை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண போகிறாங்களாங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால வந்து ப்ராப்ளி இப்போ இந்த கூற்றுனால தான் விற்றுருக்காங்க அப்படின்னா ப்ராபப்ளி இந்த நெக்ஸ்ட் 3 to 6 மந்த்ஸுக்கு மார்க்கெட்டில் வந்து ஸ்லைட் வாலட்டிலிட்டி இருக்கலாம். ஏன்னா இப்போ அவங்க விற்றுக்கிட்டு இருக்கலாம், யார் யாருக்கு போன UBO கொடுக்க வேண்டாம்னு விரும்புகிறாங்களோ அவங்க கிராஜுவலாக விற்றுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் கொஞ்சம் இறங்குமுகமாக இருக்கலாம். All these things could happen. But SEBI வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி நாம்ஸை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா the problems may not arise. But whichever way, so this is also one of the reason அப்படிங்கிறதுக்காக தான் நான் எனக்கு தோணுச்சு. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.